الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب تغليظ تحريم الربا. قال الله تعالى: الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று மிக முக்கியமான ஒரு தலைப்பு, வட்டி கூடாது மற்றும் வட்டியுடைய ஹராமாக்கப்பட்ட விஷயத்தை கடுமையாக மார்க்கம் கூறியிருக்கின்றது. இந்த தலைப்பு 287ஆம் பாடமாக இருக்கு. இங்கு அல்லாஹு தஆலா வட்டியை பற்றி நமக்கு சூரத்துல் பக்ராவுடைய 275லிருந்து 278 வசனங்களை வரை வட்டியுடைய விஷயங்களை பற்றி அல்லாஹு தஆலா தெரியப்படுத்தியிருக்கின்றான். முதல் விஷயம் நாம் அறிந்து கொள்வோம், வட்டி என்றால் என்ன? இங்கு நாம பொதுவாக நாம் அறியக்கூடியது அர்-ரிபா என்று நாம் அறிவோம், அல்லது வட்டி என்று சொல்வோம், அல்லது இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வோம். இது பொதுவாக இரண்டு விஷயமாக அல்லது இரண்டு வகையாக ஆகும். ஒன்று, வாங்கக்கூடிய அல்லது கொடுக்கக்கூடிய பொருள் வாங்கல் கொடுக்கல்ல அதிகப்படுத்துவது, இது ஒன்று. இது நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தை வாங்குகின்றோம் என்றால் அந்த விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதிகப்படுத்துவது. இரண்டாவது தாமதப்படுத்துவது. இந்த ரெண்டுமே என்னாகும், வட்டியில வரும். ஒன்று அதிகப்படுத்துவதும், இரண்டாவது தாமதப்படுத்துவதும். அப்போ அதிகப்படுத்துவது என்றால் என்ன? மார்க்கத்தில் 7 வகையான குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் தெளிவாக ஆதாரத்துடன் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில 6 வகை சார்ந்த விஷயங்கள் மீது வட்டி அதில் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அதில் முதல் 2 பார்க்கும் பொழுது தங்கம் மற்றும் வெள்ளி. தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்கும் பொழுது மார்க்கம் வைக்கக்கூடிய நிபந்தனை நமக்கு நாம் பார்க்கும் பொழுது தங்கம், வெள்ளி, அதே போல கோதுமை, பார்லி, அதே போல பேரித்த பழம் மற்றும் உப்பு. இப்போ இந்த 6 வகைகளுடைய விஷயங்கள்ல ஆதாரத்துடன் சஹியான முஸ்லீம்ல இந்த விஷயங்களை நீங்கள் வாங்கும் பொழுது அல்லது கொடுக்கும் பொழுது, ஏன்னா அந்த காலத்துல பாட்டேட் சிஸ்டம் இருந்தது, பொருளை கொடுத்து பொருளை வாங்குவோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த 6 வகையான விஷயங்களை வாங்கும் பொழுதும் அல்லது கொடுக்கும் பொழுதும் ஒரே விஷயமாக இருக்கும் பொழுது இரண்டு நிபந்தனைகள் நாம பார்க்கணும். ஒன்று, கொடுக்கக்கூடிய விஷயம், கொடுக்கக்கூடிய பொருள், எந்த பொருளை கொடுத்து அதே போல ஒரு பொருளை வாங்குகின்றோம் என்றால் முதல் அதனுடைய அளவு சமமாக இருக்க வேண்டும். அதே போல அந்த வியாபாரம் அதே அமர்வில் முடிவடைய வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் தங்கம் வாங்கி, இப்பொழுது நாம் சமகாலத்தில் பார்ப்போம், தங்கம் வாங்க போறோம், பழைய தங்கம் கொடுத்துட்டு புதிய தங்கம் வாங்க போறோம் என்றால் நாம இந்த நேரத்தில் ரெண்டு நிபந்தனை ரொம்ப கவனமாக கொள்ள வேண்டும். இதுல ஏதாவது ஒரு மிஸ் ஆனா கூட அது வட்டியில் வந்துவிடும். ஒன்று, இரண்டுடைய அந்த அளவும் என்ன சமமாக இருக்க வேண்டும். அது புதிய தங்கம், இது பழைய தங்கம் இல்ல. தங்கம் என்பது என்ன, அது ஒரு தொகை. அதற்கு வந்து நம்ம முதல் காலத்தில் எப்படி இருந்தது, அது கொடுக்கல் வாங்கலுடைய தீனாரும் திரகமாக இருந்தது. இப்பொழுதுதான் நமக்கு கரன்சி நோட்டு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்திருக்கு. இப்போ இந்த விஷயம் நாம வாங்கும் பொழுதும் கொடுக்கும் பொழுதும் நான் அதை சமமாக, சரிசமமாக நாம வாங்க வேண்டும். அதனுடைய ஒன்று, அதனுடைய நான் தங்கம் கொடுக்கிறேன்னா அதே மாதிரி அந்த தங்கம் அதே சமம், அதே கிராமு, அதே அளவு. இரண்டாவது, அதே அமர்வுல முடியணும், அதே அமர்வில் நாம் முடிய வேண்டும். புதிய தங்கம் வாங்குற வைத்து பழைய தங்கம் வைத்து புதிய தங்கம் வாங்குகின்றேன் என்றால் ரெண்டும் ஒரே கிராம் சமமாக இருக்க வேண்டும். அங்கு இது பழசு, அது யூஸ்டு, அது அன்யூஸ்டு என்று பிரிக்க முடியாது. மாறாக ரெண்டுமே ஒரே இடத்துல பார்க்கும் பொழுது அதை கிராம் சமமாக இருக்க வேண்டும், அதே அமர்வுல இருக்க வேண்டும். இந்த விஷயம் புரிந்து கொள்ளும் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம காசு கொடுத்து வாங்கும் பொழுதும் காசும் என்ன, இப்பொழுது நமக்கு அது என்ன ஒரு கோல்டை போலதான், அது கோல்டு அல்லது சில்வர் போல ஒரு இது. அப்ப அதை கொடுத்து வாங்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், அதே அமர்வுல எவ்வளவு கிராமுடைய தொகை இருக்கின்றதோ அதை தான் நம்ம கொடுக்க வேண்டும். ஒரு நிமிடமோ அல்லது ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வந்து கொடுக்கிறேன், இல்லது ஏடிஎம்ல இருந்து எடுத்துட்டு வந்து நான் காசு கொடுக்கிறேன் என்றால் அந்த வியாபாரம் என்ன, அது செல்லுபடியாகாது. அது என்ன ஆகும், வட்டியுடைய நிலையில் ஆகிவிடும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளுக்கும் அல்லது ஒவ்வொரு நேரத்திற்கும் தங்கம் மற்றும் வெள்ளி அமௌண்ட் வந்து அந்த ரேட் வந்து கூடுது, குறையுது. அப்போ இந்த விஷயத்தை மேலோட்டமாக, ஏன்னா இந்த அமர்வு நம்முடைய ஃபிக்குடைய பாடங்கள் கிடையாது. இந்த அமர்வு நமக்கு மார்க்கம் தடுத்த விஷயங்களை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரெண்டு வெள்ளி வாங்கும் பொழுதும் சரி, தங்கம் வாங்கும் பொழுதும் சரி, நாம சரிசமமாக வாங்க வேண்டும். அதே அமர்வில் அந்த வியாபாரத்தை முடிச்சு விட வேண்டும். நான் கொஞ்சம் போயிட்டு 5 நிமிஷத்துல வரேன் அல்லது டீ குடிச்சிட்டு வரேன் என்ற நாள் திரும்பவும் ஒரு புதிய ஒரு அமர்வில் நாம அந்த வியாபாரத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இது ஒன்று. இரண்டாவது 4 விஷயங்கள், இந்த அடுத்த 4 விஷயங்கள் பார்க்கும் பொழுது உணவு சார்ந்த விஷயங்கள்.
இது ரெண்டுமே பார்க்கும் பொழுது தொகை சார்ந்த விஷயம். இரண்டாவது ஒரு கட்டம் இந்த நான்கு, எந்த நான்கு? கோதுமை, பார்லி, பேரிச்சப்பழம் மற்றும் உப்பு. இது நான்கும் என்ன? இதே போலதான். நான் ஒரு உப்பை, எனக்கு வந்து கல் உப்பு இருக்கு எங்கிட்ட, நான் வந்து அரைத்த உப்பு வேண்டும் எனக்குன்னா கொடுக்கும் பொழுது சரிசமமாக தான் நான் கொடுத்து வாங்கணும். என்னுடைய உப்பு அது எந்த தரத்தில் இருக்கட்டும், நான் உப்பை வாங்குகின்றேன் அல்லது கோதுமை வாங்குகின்றேன் அல்லது பேரித்த பழத்தை வாங்குகின்றேன் என்றால் அதே சரிசமமான நிலையில் இருக்க வேண்டும். எந்த அளவு அது நம்ம அளவிடக்கூடிய அல்லது கிலோ கணக்கில் இருக்கும் பொழுதும் ரெண்டுமே சமமாக இருக்க வேண்டும். என்கிட்ட அஜ்வாவுடைய பேரித்த பழம் இருக்கு, இங்கு சாதாரண ஒரு பேரித்த பழம் இருக்கின்றது என்றால் நான் இதை கொடுத்து அதை வாங்க வேண்டும் என்றால் எவ்வளவு தொகை எவ்வளவு கிலோ கொடுக்கின்றனோ அதே கிலோ தான் வாங்க முடியும். அதே போல அதே அமர்வில் அந்த வியாபாரத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். இதை நான் தாமதப்படுத்தினேனோ அல்லது நான் 1 கிலோ அஜ்வா கொடுக்கிறேன், நீ 2 கிலோ சாதாரண பேரித்தம் கொடு என்று சொன்னா இது என்னாகும்? வட்டியாக ஆகிவிடும். இப்படி என்று எந்த ஒரு பொருளும் நாம உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இந்த தானிய வகைகளில் அனைத்தும் என்ன அளவிடுவதும் அல்லது எடை போட்டு செய்யக்கூடிய விஷயத்தில் என்ன இங்கு வட்டி வரக்கூடிய ஒரு நிறைய வாய்ப்பு இருக்கு. எப்பொழுது இந்த ரெண்டு நிபந்தனைகள் நாம கவனிக்கவில்லை என்றால், ஒன்று சரிசமமாக கொடுப்பதும் அதே போல அதே அமர்வில் செய்து கொள்வதும். வகை மாறிவிட்டது, அதனுடைய ஐட்டம் மாறி இருக்கு. நான் பேரித்த பழத்தை கொடுக்கிறேன், உப்பை வாங்குறேன், பிரச்சனை இல்லை. ஆனா அங்க ஒரு நிபந்தனை என்ன? ஒரே அமர்வுல முடியணும், அந்த வியாபாரம் ஒரே அமர்வில் முடிய வேண்டும். தங்கம் கொடுக்கிறேன், வெள்ளி வாங்குறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதிகப்படுத்துவதோ குறைவாக இருப்பதோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக அந்த நேரத்தில் எப்படி ஆகும்? அந்த வகை மாறும் பொழுது ஒரு நிபந்தனை, ரெண்டுமே ஒரே சமமான வகை இருக்கும் பொழுது இரண்டு நிபந்தனைகள் நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதை எல்லா உணவு தானியங்கள் சார்ந்த விஷயங்களில் இது அடங்கும் இந்த விஷயங்கள். ஆம், பழ வகைகள், காய்கறிகள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என்ன இதுல வந்து எப்படி வேண்டும் என்றாலும் நாம் விட்டுக்கொள்ளலாம். இதுல வட்டியுடைய விஷயங்களே வராது. வெறும் தானிய வகைகளும் அதே போல உணவு, குறிப்பாக தானிய வகைகளில் உணவாக இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நம்ம சமகாலத்தில் அல்லது நம்முடைய நாட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த விஷயத்துல கொடுக்கும் பொழுது சரியாக நாம செய்ய வேண்டும். இதுதான் என்ன, இதுல அதிகப்படுத்தினார் என்றால் வட்டி, அல்லது தாமதமாக சரி ஒரு 5 கிலோ பேரிச்சம்பழம் கொடுப்பான், நான் என்னுடைய விளைச்சல் வந்த பிறகு என்னுடைய தோட்டத்திலிருந்து 5 கிலோ நான் அப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு பிறகு 1 மாசத்துக்கு பிறகு கொடுக்கிறேன் என்று இருந்தா அது என்ன ஆகிவிடும்? வட்டியாக கணக்கிடப்படும். இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை மார்க்கம் என்ன செஞ்சிருக்கின்றது? ஹராமாக்கியிருக்கின்றது. எதுவரை என்றால் மிக கடுமையாக அல்லாஹு தஆலா இதை பற்றி தெரியப்படுத்தியிருக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை அல்லாஹு தஆலா எடுத்துக்காட்டு சொல்லும் பொழுது வேறு எந்த ஒரு பாவத்திற்கும் அல்லாஹு தஆலா அவ்வளவு ஒரு கடுமையாக பயன்படுத்தவில்லை. வட்டியை வாங்கக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அல்லாஹ்வுக்கு எதிராக போர் புரிவதற்கு துணிச்சல் கொள்ளக்கூடியவன், வட்டியை வாங்கக்கூடியவன் என்று அல்லாஹு தஆலா மிக பகிரங்கமாக தெரியப்படுத்துகின்றான். நீங்கள் வட்டியை வாங்கக்கூடிய விஷயத்தில் நீங்க தடுத்துக் கொள்ளவில்லை என்றால் ஃபஅதனூ பிஹர்பி மினல்லாஹி வரசூலி, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக போர் பிரகடனத்தை நீ படுத்து என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுகின்றான். இது பெரிய ஒரு பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இதே போலதான் பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கும் இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா திருத்துடைய திருமறையில பயன்படுத்தியிருக்கின்றான். ஆக இந்த வட்டியுடைய விஷயங்கள் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் பார்க்கும் பொழுது இது ஹராமாக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றது. இதற்கு முன்னால் அமர்விலும் 7 அழித்து விடக்கூடிய, ஒரு மனிதனை அழித்து விடக்கூடிய 7 பெரும் பாவங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அதில் வட்டி சாப்பிடுவதும் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சூரத்துல் பக்ராவுடைய வசனத்தில் 275 78 வரை கண்டிப்பாக இந்த வசனங்களை போய் படித்து பாருங்க. அல்லாஹு தஆலா கூறும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், வட்டி உண்பவர்கள் ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவன் எழுவது போலல்லாது எழமாட்டார்கள். இப்போ இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இந்த வசனத்துடைய விளக்கம் ரெண்டு விதமாக கூறுகின்றார்கள். இரண்டு விளக்கம். ஒன்று, பூமியில் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த வட்டியில் விழுந்தவனுடைய நிலை எப்படி என்றால், அது இன்னும் தேவை தேவை என்று பேராசை கொண்டு மனிதன் பைத்தியம் பிடித்தது போல, மதம் பிடித்தது போல அதிலே அவன் மூழ்கி விடுகின்றான். எப்படி ஷைத்தான் ஒரு மனிதனை தீண்டினால் என்றால், ஷைத்தான் அவருக்கு சிரமத்தை ஏற்படுத்தினான் என்றால் எப்படி பைத்தியம் போல ஆகிவிடுகின்றானோ, அவனுடைய நிலையிலும் வட்டியுடைய சாப்பிடக்கூடிய விஷயத்திலும் வட்டி வாங்கக்கூடிய விஷயத்திலும் இதுல மனிதன் பைத்தியம் போலவே இருக்கின்றான், ஷைத்தான் அவனை தீண்டியது போல. இரண்டாவது விளக்க உரை சொல்லும் பொழுது, மறுமையில் அவன் கபரிலிருந்து எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் பைத்தியமாக எழுப்பப்படுவான். எப்படி ஷைத்தான் தீண்டப்பட்ட மனிதன் எழுப்பும் பொழுது எந்த நிலையில் இருப்பானோ அதை மாதிரிதான் வட்டியை வாங்கக்கூடியவர்கள், சாப்பிடக்கூடியவர்கள், வட்டியுடைய தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த நிலையில் இருந்திருப்பார்கள் என்று நீண்ட வசனங்கள் இருக்கின்றது. இந்த வசனத்தை நம்ம கண்டிப்பாக படித்து பார்க்கணும். ஹதீஸில் வரக்கூடிய, புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதே போல முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில 4 பேர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹு தஆலா 4 பேர்களை சபித்திருக்கின்றான். லஅன அல்லாஹுல் ஆகில ரிபா வ முகிலஹு வ காத்திபைஹி வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி. அல்லாஹு தஆலா இந்த 4 சாரார்கள் வட்டியுடைய தொடர்புள்ளவர்கள் மீது அல்லாஹ் சபித்திருக்கின்றான். வட்டியை சாப்பிடக்கூடியவன், வட்டியை வாங்கக்கூடியவன், வட்டிக்காக அவன் கையெழுத்தோ அல்லது சாட்சியை சொல்லக்கூடியவன், அதே போல வட்டிக்காக சாட்சியாக தன்னை அமைக்கக்கூடிய இந்த 4 பேர்களை அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கின்றான்? சபித்திருக்கின்றான். அப்போ யோசிச்சு பாருங்க, சபிக்கப்பட்டவனாகவே இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையுடைய நிலை என்னாகும்? ஆக மனிதனுக்கு சோதனை எல்லாருக்கும் வரும். அதான் அல்லாஹு தஆலா சோதிக்கின்றான். அந்த சோதனையில் நாம அல்லாஹு தஆலா கொடுத்த விஷயத்தை பொருந்தி கொண்டு நமக்கு ஆகுமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு வாழ்வதுதான் நமக்கு அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இது மட்டுமல்ல, இந்த வட்டியினால மனிதன் அல்லாஹ் அக்பர் அவன் ஏழைகளுடைய அவர்களுடைய சந்தர்ப்பத்தை வந்து தவறான பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம். இது மாதிரி எத்தனை இடத்துல ஏழை எளிய மக்கள் இதுல விழுந்து அவர்கள் ஈமானை இழக்கக்கூடியவர்களாகவும் ஆகிவிடுகின்றார்கள். இதெல்லாம் என்ன, இந்த வட்டியுடைய விளைவுகள் தான். வட்டியுடைய விஷயத்திலிருந்தும் வட்டியுடைய சார்ந்த விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் திரும்பவும் பதிவு செய்யறேன், இது அதிகமாக ஏற்படுது. நாம இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல நாம என்ன செய்யறோம், தங்கத்தை வாங்குறோம் என்று நம்ம யோசிக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு பிறகு கட்டி விட்டு பிறகு அதற்கு நம்முடைய தொகை வாங்குகின்றோம். இந்த ஹதி நாம் பார்க்கும் பொழுது மார்க்கத்தின் அடிப்படையில தங்கம் வாங்கக்கூடிய 2 நிபந்தனைகளில் ஒரு ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அது வட்டியுடைய நிலையில் வந்துவிடும். நாம் நினைவு கொள்ள வேண்டும், தங்கம் வாங்கும் பொழுது அதே நொடியில் என்ன ரேட் இருக்கின்றதோ அதன் பிரகாரம் நாம அதை வாங்குவதும் அதே அமர்வில் அதை முடிப்பதுமாக இருக்க வேண்டும். அதே அமர்வில் நாம் முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம எங்களுடைய தங்கத்துக்கு எடுக்கும் பொழுது அவன் குறைந்து எடுக்கிறான், கொடுக்கும் பொழுது அதிகமாக கொடுக்கிறான். நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் அதை வித்துடணும். அதை விற்று விட்டு அதற்கு பிறகு நாம் விரும்பினால் புது புது தங்கம் வாங்கலாம், அல்லது வேற யாரிடம் என்றும் வாங்கிக் கொள்ளலாம். இந்த விஷயங்களை நினைவு கொள்ள வேண்டும். சமகாலத்தில் நடக்கக்கூடிய விஷயம், எங்களால் தங்கம் வாங்க முடியவில்லை, பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்ற காரணத்தினால இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல போயிட்டு இருக்கு. இதை மக்கள் அறிஞர்களிடம் இதை கேட்டுவிட்டு செய்ய வேண்டும். இல்லை என்றால் இதுவும் என்ன வட்டியோட நிலையில் வரும். ஏனென்றால் இவ்வளவு மாசமாக கட்டக்கூடிய விஷயத்துல இந்த தொகை எங்க போகுது, யாரிடம் இருக்கும், அவர் ஏன் நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்கிறாரு, இந்த விஷயங்கள்லாம் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆக வட்டியுடைய விஷயத்திலிருந்து தடுத்து கொண்டு நம்மை அல்லாஹ் கொடுத்த ஹலாலான ரிஸ்கை தேடக்கூடியவர்களாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹலாலான அவன் கொடுத்த ரிஸ்கை கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. எக்காரணத்தை கொண்டும் ஹராமான மற்றும் வட்டியுடைய விஷயங்களிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை எந்நேரமும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.